அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வ ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியின் ஆசைகளும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். அனைவருக்கும் நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம், பேரறிவு, பிரசன்ன ஞானம், பிரபஞ்ச அறிவு, பஞ்சபட்ச அறிவு அனைத்தும் நிரம்ப கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்போடு வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு கர்ம ஜோதிடத்திலிருந்து பார்க்க போறோம். இந்த கர்மா அப்படிங்கிற அந்த கிரகத்துக்கு, அந்த வார்த்தைக்கு எந்த கிரகங்கள் ஜோதிட ரீதியான விளக்கத்தை தருகிறது அப்படின்னு பார்க்க போறோம். கர்மாவை குறிக்கக்கூடிய முக்கியமான கிரகங்கள் மூன்று. அதுல வந்து நிஜ கர்மா அப்படின்னா ஒரு சனி, நிழல் கர்மா அப்படின்னா ராகு. அப்போ கர்மிக் பிளானட் அப்படின்னு சொல்லும் போதே ragukethu தான் சொல்ல போறோம். கூடுதலாக நம்ம செய்யக்கூடிய கர்மா ஏற்கனவே வாங்கி வந்த வரத்தோடைய கர்மாவை சனி சொல்லும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பதிவுல கர்மாவும் சனியும் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். இன்னொரு பதிவுல ராகுகேதுடைய கர்மாவை பார்ப்போம். சனி எந்த பாவத்தில் நிற்குதோ, எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்குதோ அந்த கிரக ரீதியான தாக்கத்தை நமக்கு அதிகமாக கொடுக்க காத்திருக்கிறது. உதாரணமா சூரியன் சனியுடைய சேர்க்கை பார்வை இருந்தா அந்த இடத்துல பிதருடைய வம்சாவளி சாபங்களும் வழிகளும் நம்மோட தொடருதுன்னு அர்த்தம். உங்களுடைய எண்ணங்கள் எங்க போய் சுத்தினாலும் உங்க வாழ்க்கையுடைய முழு வேலையும் உங்க வாழ்நாள் முழுவதும் நீங்க எதுக்காக வேலை செஞ்சீங்க அப்படின்னா சனி எந்த பாவத்தில் நிற்குதான்னு பாருங்க, அவர் எந்தெந்த பாவத்தை பார்க்கிறாருன்னு பாருங்க. அந்த பாவத்துக்காக மட்டும்தான் நம்ம வாழ்நாள் ஓடி இருப்போம், வேற எதுக்காகவும் ஓடி இருக்க மாட்டோம். உதாரணமா சனி ஆறுல இருக்கார் வச்சுக்கிடுவோம். அவர் வாழ்நாள் கூட கடன் அடைக்கிறதுக்காகவும் நோயிலிருந்து மீண்டு வருவதற்காகவும் நிறைய ஓடிக்கிட்டே இருந்திருப்பார். சனி ஆறுல உள்ள சனி மூணாம் பார்வையா எட்டாம் இடத்தை பார்க்கும், பத்தாம் பார்வையா மூணாம் இடத்தை பார்க்கும், ஏழாம் பார்வையா பன்னெண்டா பார்க்கும். அப்போ அவர் நிறைய மருத்துவமனைக்கு போய்கிட்டு இருப்பார், அவமானங்கள்ல மீட்டுக்கொள்ள ஓடிட்டு இருப்பார், கடன் அடைக்க ஓடிட்டு இருப்பாரு, தன்னுடைய தம்பி தங்கச்சிகளுக்காக நிறைய வாழ்ந்துட்டு இருப்பார். அப்ப சனி எங்க நிக்கிறாரோ, சனி எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்துடைய கர்மா தான் அவருடைய வாழ்நாள் பூரா அவருடைய வாழ்நாள் நேரத்தை அதிகம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்பா இருக்கும். அப்ப அந்த உறவுகள் அந்த பாவங்கள்ட்ட ஒரு கூடுதல் கவனமா இருந்தாலே போதும், அதற்குரிய பரிகாரங்களை பண்ணா போதும். சனி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாருன்னு பாருங்க. அது வந்து மூணாவது நட்சத்திரம் அந்த சனியுடைய கர்மாவை குறைக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும்.
சனி நின்ற நட்சத்திரம் உதாரணமா பரணி அப்படின்னா பரணி ஒண்ணு, கிருத்திகை ரெண்டு, ரோஹிணி மூணு. ரோஹிணியில் நிற்கக்கூடிய ரோஹிணியோட நட்சத்திர அதிபதி சந்திரன் தான் அவருக்கு பரிகாரத்தை செய்ய போறார். ரோஹிணியில வேற ஒரு கிரகம் இருந்தா அந்த கிரகம் அந்த பதிலை செய்ய போகுது. அப்ப நமக்கு வலிமையான கர்மா அப்படின்னு சொல்றது சனி. இந்த சனி முக்கியமான காரகத்துவம் என்ன செய்யும்னா, தீராத கடனை கொடுக்கும், இல்ல தீராத கடனுடைய பலியை கொடுக்கும், தீராத நோயை தரும், அதாவது தீராத நோயில கூடிய மன உளைச்சல் கொடுக்கும். உதாரணமா ஒரு சொரியாசிஸ் மாதிரி. தீராத பழி, தீராத பகை, தீராத ஒரு அவமானங்களை, தீராதங்கிற வார்த்தையெல்லாம் நமக்கு என்ன இருக்கோ அதுக்கெல்லாம் காரகிரகமா சனிதான் இருக்கும். அப்ப ஒரு கர்மா நம்ம கூட தொடருதுன்னா, முதல்ல கர்மன்னு என்னன்னா, நான் ஒரு தப்பு செய்யல ஆனா தண்டனை எனக்கு அப்படின்னா அதுக்கு பேர் கர்மா. அப்ப தப்பு செய்யாத ஒரு செயலுக்கு, நாம தலையிடாத ஒரு செயலுக்கு, நாம கொடுக்காத ஒரு வாக்குக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னா அது கர்ம வாழ்க்கை. அப்ப சனி நல்ல இடத்துல இருக்க சார் அப்படின்னா, ஆமா, கர்ம நல்ல கர்மாவும் இருக்கு, அதுக்கு தகுந்த வலியும் இருக்குதுன்னு அர்த்தம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒருத்தருக்கு ஏழுல சனி இருக்கு அப்படின்னு வச்சுக்கிடுவோம். அவர் பத்தாம் வரையும் நாலாம் வீட்டை பாக்குறாரு. அவர் வாழ்நாள் முழுவதும் வீட்டு கடன் அடைக்க, வண்டி வாங்க, வீடை பராமரிக்க, வீட்டு வேலை செய்ய, கணவரை பாதுகாக்க, மனைவியை பாதுகாக்கன்னு அந்த ஒண்ணு நாளுக்கான வேலையை தான் அவர் அதிகமாக செஞ்சுக்கிட்டே இருப்பார். வாழ்நாள் முழுவதும் அதை தான் திரும்ப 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 ஓட்டிட்டு இருக்கோம். ஒருத்தருக்கு அஞ்சுல சனி இருக்கு வச்சுக்கோ, தன்னுடைய குழந்தைகள் வாழ்க்கையை சீரமைக்கிறேன்டா, மனைவியோட வாழ்க்கையை சீரமைக்கிறேன், கணவனோட வாழ்க்கையை சீரமைக்கிறேங்கிறதுலயே வாழ்நாள் முழுவதும் சரியா போயிடும். அப்ப அவங்களுக்கு சனி எந்த பாவத்துல நிக்கிறாருன்னு பாருங்க, அந்த செயல் நாம அவர் தன்னை திருத்திக்கலாம். ஒண்ணு, சனி கூட எந்த கிரகம் சேர்ந்திருக்குன்னு பாருங்க, அதுதான் ரொம்ப வலிமையான ஒரு கர்மாவை சுமந்து வருதுன்னு அர்த்தம். தர்ம சொன்ன மாதிரி சனி ஆறுல இருக்காரு, தன்னுடைய பத்தாம் பார்வை மூலியமா சுக்கிரனை பாக்குறாருன்னு வச்சுக்கோங்க. அவருடைய கர்மாவை அந்த பெண் மூலியமாக இல்லை ஒரு பெண்கள் மூலியமாக அல்லது மனைவி மூலியமாக அவருக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். இந்த இடத்துல சுக்கிரனுடன் சேர்ந்த சனியோ இல்ல பார்வை பெற்ற சனியோ நட்பு கிரகம்னாலும் கூட அது அவர் வலிக்க வைக்காம போகாது. அப்ப அவருடைய அந்த வீரியத்தை குறைக்கிறோம் அப்படின்னா சனி எந்த வீட்டுல நிக்கிறாருன்னு பாருங்க, அதே பர்டிகுலர் எந்த நட்சத்திரத்துல இருக்கிறாருன்னு பாருங்க, அதுல இருந்து மூணாவது நட்சத்திர அதிபதி சனியின் கர்மாவை குறைக்கக்கூடியவர். அந்த மூணாவது நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்ததுன்னா அவர் அந்த கர்மாவை குறைக்கக்கூடாது. அதை அறிஞ்சு நம்ம செயல்படும் மூலியமாக பெரிய அளவுல வலியிலிருந்து கடந்து வர முடியும். நமக்கு ஒரு தீமை இல்லாம போகாது வாழ்க்கையில, ஒரு கஷ்டம் இல்லாம போகாது. ஆனா அந்த கஷ்டத்தையே நம்ம ஒரு படிப்பினை எடுத்து அடுத்த கட்டத்துக்கு போறோமான்னா ஆமா போகணும், அதான் அது முக்கியம். உதாரணமா சனி வந்து ஒரு ரிஷபத்துல இருக்காருன்னு வச்சுக்கிடுவோம்.
அவருடைய மூணாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது மிருகசீரத்துல சனி இருக்காரு அப்படின்னா மிருகசீர்ஷம் ஒண்ணு எடுத்துக்கணும், திருவாதிரை ரெண்டு, புனர்பூசம் மூணு எடுத்துக்கிறோம். இப்ப கோச்சார குரு புனர்பூசத்துல போயிட்டு இருக்காரு அப்படின்னா இந்த குரு கோச்சார குரு தற்காலிகமாக சனியுடைய வீரியத்தை, சனியுடைய கர்மாவை குறைப்பதற்கு தற்காலிகமாக பயன்படுத்தக்கூடிய தெய்வமாக கார கிரகமாக கட்டாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கிரகத்தை எடுக்கும்போது அதை சார்ந்து இன்னொரு கிரகமும் இருக்கான்னு சேர்த்து பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்பதான் அதோட எனர்ஜி லெவல்ஸ் இருக்கும். பிறந்த காலத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் நமக்கு நிச்சயிக்கப்பட்ட பலனை கொடுக்குது. கோச்சாரத்தில் உள்ள கிரகங்கள் நமக்கு தற்காலிக பலன்களை கொடுக்குறவங்க எனக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ ஒரு கிரகத்தை சார்ந்த இன்னொரு கிரகத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டே வரணும். பெர்த்தில் ஒன்று இருந்தாலும் அதை சார்ந்த கோச்சாரம் எப்படி இருக்குன்னு சேர்த்து பார்க்கணுங்கிறது மறக்கக்கூடாது. அப்ப நம்ம கர்மா அப்படிங்கிற போது நம்ம இந்த செயலை செஞ்சதுனால இந்த விளைவுன்னு சொல்றதுக்கு ஒரு காரணம் இருந்தால் அது சனி. காரணமே இல்லாம இருந்தால் அது ragukethu. நான் ஏன் பண்ணேன்னு தெரியல, ஏன் இந்த தப்பு நடச்சுன்னு தெரியல அப்படின்னு, ஏன் தெரியல, ஏன் புரியல, ஏன் தெரிஞ்சுக்கிற முடியலன்னு தோணுனா அது ragukethu. ஆமா, நான் இன்னைக்கு ஒரு அபார்ஷன் பண்ணனால இன்னைக்கு ஒரு பெயின் இருக்கு அப்படின்னு நம்ம காரணம் தெரிஞ்சா அதுக்கான கர்மா சனி. இது ஒண்ணு. கிரகத்தோட சேரும்போது அந்த கார கிரகம் தப்பு பண்ணிருக்கும். உதாரணமா சூரியன் கூட சனி சேர்ந்திருக்கு, தந்தையாரோ தந்தை வர்க்கமோ. சந்திரன் கூட சனி சேர்ந்திருக்கு, தாயாரோ தாய் வர்க்கமோ. அப்ப நமக்கு காரணம் தெரியாது, ஆனா அவங்க செய்திருப்பார்கள். அதை நம்ம தெரிஞ்சு அதை சரி செய்யறதுக்கான ஒரு முன்னிலை செய்யும் போது ஒரு அற்புதமான வேலையை அது செய்யுதுங்கள எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது எப்ப வெளிப்படுது? சனியோட தசை, சனியோட புத்தி, சனியோடைய அந்தரம் வரும்போது அந்த கர்மா நமக்கு பூஸ்ட் பண்ணிட்டு போயிடுது. ஒவ்வொரு மாசமும் பிறந்த கால சனி மீது கோச்சார சந்திரன் வரும்போது நம்ம கர்மாவை எடுத்து நமக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா வேற ஒரு தசை புத்தி நடத்தும் போது கொடுத்துக்கிட்டே இருக்கு. அப்போ ஒரு பெரிய பானையில நிறைய உணவுப் பொருட்கள் இருக்கு, அதுதான் சனின்னு வச்சுக்கிறோம், அதான் கர்மான்னு வச்சுக்கிறோம். கோச்சார சந்திரன் வரும்போது அந்த உணவுப் பொருள் எடுத்து அடுத்த ஆளுக்கு வச்சுட்டு போற மாதிரியான ஒரு ஒரு உணர்வு அதை கொடுத்துட்டு போயிடும். வருடக்கிரகங்கள் வரும்போது வருடக்கணக்கான கால அளவுல அது வலிக்கிற மாதிரி செய்யும். மாத கிரகங்கள் வரும்போது அந்த வலி ஒரு மாதக்கணக்கான வலியா இருக்கும். நாள் கிரகங்கள் ஒரு நாள் இரண்டு நாள் அவங்க வலிச்சுட்டு போக முடியாத ஒரு தன்மை கொடுக்கும். இப்ப நமக்கு கர்மா எல்லாத்துக்கும் இருக்குமானா, ஆமா, எல்லாத்துக்குமே கர்மா இருக்கும். நல்ல ஸ்தானங்கள் இருக்கும்போது கர்மா தரக்கூடிய நன்மை அதிகம், தீமை குறைவு. தீய இடங்கள் இருக்கும்போது தீமை ரொம்ப ரொம்ப அதிகம், நன்மை மிக மிக குறைவு. ரெண்டு, பகை கிரகத்தோடு சேரும்போது நமக்கு நல்ல இடத்துல இருந்தாலும் தீய இடத்துல இருந்தாலும் ரொம்ப வலிகளை அதிகமான காயங்களை கொடுத்துட்டு போயிருங்களே, எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு ஜாதகத்துல தெரியக்கூடிய ஒரு வலிகளை விட பிரசனத்துலயும் அதே வலிகளை அது திரும்ப சுட்டி காட்டுது அப்படின்னா அவர் பிறக்கும்போது இருந்தது வந்து இன்னைக்கு வரைக்கும் வலி குறையவே இல்லைன்னு. உதாரணமா நம்ம ஜாதகத்துல பார்க்கும்போது ஒருத்தருக்கு எட்டுல சனி இருக்குன்னு வச்சுக்கோங்க. பிரசனம் பார்க்கும்போது எட்டுல சனி வந்துச்சுன்னா அந்த கர்மம் ஒரு துளி கூட குறையல, அப்படியே இருக்கு.
அது அப்படியே இருக்கு. அது ஒரு கிரகம் சுப கிரகம் சேர்ந்துச்சுன்னா அந்த வலி மறைஞ்சிருக்கு, இனிமே பெருசாக போகுதுன்னு அர்த்தம். அப்ப நம்ம பிறந்த கால ஜாதகத்தோட கோச்சார ஜாதகத்தையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது ஒரு சால சிறந்தா இருக்கும். கர்மாங்கிற ஒரு பெரிய வார்த்தை, அதை நம்ம ஒரு முன்பின் பெரிய அனுபவம் இல்லாம ஒருத்தருக்கு சொல்லி காயப்படுத்திடக்கூடாது. அதுல ஆழ்ந்த அனுபவம் வந்ததுக்கு பின்னால பொதுமக்கள்கிட்ட சொல்லலாம், இல்ல நம்முடைய மாணவர்களுக்கு சொல்லலாம், இல்ல கிளைண்ட்டை சொல்லலாம். அது வரைக்கும் அது அந்த அனுபவத்தை தேர்ந்தெடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிறதுல எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு விஷயத்த நம்ம ஆழமா சொ தெரிஞ்சுக்கிறாம சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமா இருக்கணும். நம்ம ஒரு ஒருத்தருக்கு வழிகாட்டியா இருக்கும்போது அந்த வழிகாட்டுறதுல சிறு தவறு கூட நேராம இருக்கணுங்கிறதுல எனக்கு ஒரு பயமும் இருக்கு. அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை நம்மகிட்ட ஒப்படைக்கும் போது தவறான வார்த்தையை பயன்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. இந்த கர்மாவை பத்தி சொல்றதுக்கு முன்னால என்னோட இருபத்தஞ்சு சம்பவங்களை நான் பார்த்த ஜாதகங்களை ஒப்பிடும்போது ஒரே விதமான பேட்டர்ன்ல வருது அப்படின்னா அந்த ஜாதகங்களை தகுத்து சொன்னா அங்கெல்லாம் சனி நின்று வேலையை செஞ்சுட்டு இருக்கு. ஒருத்தர் பூர்வீகத்துக்கு போய் கடுமையான காயப்படுறார் அப்படின்னு எடுத்து பார்த்தா அங்க சனி பாதிக்கப்படுறது. அப்ப சனி பாதிக்கப்பட்ட ஜாதகங்கள் எல்லாமே பிறந்த இடத்துல இருந்தே அந்த வலியை ஆரம்பிக்க வச்சிருக்கு. அங்கதான் நமக்கு ஒரு வழி தெரியும். நம்ம ஒரு பொழைக்க போன இடத்துல ஒரு கர்மா இருக்கு அப்படின்னா அந்த லக்னாதிபதி கொடுக்கக்கூடிய கர்மாவா இருக்கு, அதுக்கும் சனி தொடர்பு இருக்கு. அப்ப சனி இல்லாத ஒரு கர்மா இன்னும் உருவாகவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு நினைவு பெட்டகத்தை சனி சுமந்துருக்கு. அந்த நினைவு பெட்டகத்துக்குள்ள சந்தோஷம் குறைவாகவும் துக்கம் அதிகமாகவும் இருக்கு. அதைத்தான் நம்ம கர்மா காரகன்னு சொல்றோம். சனி ஒரு வேலைக்கான காரகிரகம், தொழிலுக்கான காரகிரகம். நம்ம நல்ல தொழிலும் நல்ல வேலைகளை செய்யும்போது, வேலைகளை சிறப்பாக செய்யும்போது கர்மா குறைகிறதான? ஆமா, அதான் நம்ம கர்ம மார்க்கம்னு சொல்றோம். ஸோ நம்முடைய கர்மா குறையிறதுக்கு நிறைய நற்செயல்களை செய்துக்கிட்டே வருவோம். அதன் மூலியமாகவும் கர்மா குறையும். சனின்ற நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திர அதிபதியோ இல்லை அது நிற்கக்கூடிய கிரகங்களுடைய வழிபாடோ பண்ணும்போது அவங்களுக்கும் கர்மா குறையிறதுக்கான வழிகள் இருக்கு. அப்படி செய்து நம்முடைய கர்மாவை குறைச்சிக்கலாம். உதாரணமா சனின்ற நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரத்துல சூரியனா சூரியன் வழிபாடே போதுமானது. எந்த கிரகம் நிற்கிதோ அந்த கிரகத்துக்குரிய காரக வழிபாடை தொடர்ந்து செய்யலாம், இல்ல அந்த நட்சத்திர வழிபாடை தொடர்ந்து செய்யலாம். நம்ம அடுத்த சீரீஸ்ல இருபத்தி நட்சத்திரக்கான வழிபாடு சொல்ல போறோம். அப்ப சொல்லும்போது அந்த நட்சத்திர வழிபாடு தொடர்ந்து செய்யும்போது கர்மாவும் குறைக்குங்கிறத உங்களுக்கு என்னால அனித்தரமா உணர்த்த முடியும். ஒரு ஒரு அருமையான உணர்வை உங்களால உணர முடியும் அப்படின்னு சொல்றேன். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ஜோதிடம் எல்லாத்துக்கும் போய் சேரணும்னு எளிமையான விதிகளை பயன்படுத்தி சொல்லிக்கிட்டே வரோம். எல்லாருக்கும் இந்த ஒரு அற்புதமான வழிகாட்டி, ஒரு முடிவெடுக்கக்கூடிய திறனை இது மேம்படுத்துது. ஜோதிடம் படித்ததற்கு பின்னால, ஜோதிடம் படிப்பதற்கு முன்னால உங்களுடைய வாழ்க்கை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசம் தெரியும். அப்படி உங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு அற்புதமான வித்தையை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நான் விரும்புறேன்.
ஜோதிடம் படிக்கணுங்கிற உங்க விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்க நம்பர்ல பதிவு செய்துக்கலாம். நம்ம நவம்பர் பதினாறாம் தேதி அடிப்படை வகுப்பு ஆன்லைன் நடக்க காத்திருக்கிறது. தாராளமா சேர்ந்து படிச்சுக்கலாம். உங்களை அது கண்டிப்பா மேம்படுத்தும். ஏன்னா எந்த விதமான பெரிய கணித அறிவும் இல்லாம ஒரு எளிமையான ஒரு திட்டத்தை வரையறின் மூலியமாக அற்புதமான பாடத்திட்டம் அமைச்சிருக்கோம். நீங்க படிச்சு பாருங்க. இல்லை எனக்கு ஏற்கனவே ஜோசி நல்லா தெரியும், நான் வந்து பலன் சொல்றதுன்னு தடுமாற்றம் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு நவம்பர் பத்தாம் தேதி நம்ம ஆன்லைன்ல உயர்நிலை ஜோதிடம் சொல்லி நடத்த காத்திருக்கோம். அதுல ஜோதிடத்துடைய நான்கு பெரும்பிரிவுமே ஒருங்கிணைத்து எப்படி பலன் சொல்றது அப்படிங்கிற ஒரு எளிமையான முறையை வச்சிருக்கோம். உதாரணமா ஒரு கிரக சேர்க்கை, கிரகம் என்ற ஸ்தானம், கிரகத்துடைய கோச்சாரம், தசாபுத்தி, இவங்களை வச்சு என்ன பலன் சொல்றது அப்படிங்கக்கூடிய ஒரு டெக்னிக்கான கிளாஸ் நடக்க காத்திருக்குது. அதுலயும் படிக்க விருப்பம் இருக்குங்க. நவம்பர் பத்தாம் தேதி வகுப்பு தொடங்க இருக்கிறது. முன்பதிவு செய்துக்கலாம். எல்லாரும் ஒரு அற்புதமான வித்தையை கத்துக்கணும்னு நான் விரும்புறேன். மீண்டும் அனைவருக்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி கர்மா இல்லாத வாழ்க்கையை தரட்டும்னு பிரார்த்தனை பண்றேன். அனைவருக்கும் இனிய வணக்கம். மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.